சன்மார்க்க அன்பர்கள் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைய பாடல் பதிவு ஆறாம் திருமுறையில் நூற்றி பன்னிரெண்டாவது பதிகம் மெய்யருள் வியப்பில் இருபத்தி எட்டு பாடல்களை பாடியிருக்கின்றேன். இன்று இருபத்தி ஒன்பதாவது பாடலிலிருந்து நான்கு பாடல்களை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அறிவிலேன் செய் குற்றம் அனைத்தும் பொறுத்ததன்றியே அமுதும் அளித்தாயார் செய்வார்கள் இந்த நன்றியே. செறிவிலாத பொறியும் மனமும் செறிந்து நிற்கவே செய்தாய் மேலும் தெரிந்தாய் சாகா கல்வி கற்கவே. ஒரு நாழிகையில் யோக நிலையை உணர்த்தி மாலையே யோக பயனை முழுதும் அளித்தாய் மறுநாள் காலையே. திருநாள் நிலையும் தீர்த்த நிலையும் தெய்வ நிலையுமே சிறியேனறிய காட்டி தெரித்தாய் வேத கலையுமே. அண்ட பரப்பின் திறங்கள் அனைத்தும் அறிய வேண்டியே ஆசைப்பட்டது அறிந்து தெரித்தாய் அறிவை தூண்டியே. பிண்டத்து உயிர்கள் பொருத்தும் வகையும் பிண்டம் தன்னையே பிரியும் வகையும் பிரியா வகையும் தெரித்தாய் பின்னையே. வேதாகமங்கள் புகன்ற விரிவை ஒன்றொன்று ஆகவே விளங்க விரைந்து தெரித்தாய் பயிலும் ஆசை போகவே. பூதாதிகளை பொருத்தும் பகுதி பொருத்தும் முற்றுமே பொய்மை நீக்கி காண காட்டி தெரித்தாய் மற்றுமே. பொய்மை நீக்கி காண காட்டி தெரித்தாய் மற்றுமே. எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ இந்த பொருத்தம் உலகில் பிறருக்கு எய்தும் பொருத்தமோ. திருச்சிற்றம்பலம்.